உலகின் மிகப்பெரிய சிகரமான எவரெஸ்டின் இருப்பிடமாக அமைந்திருப்பதுதான் இமயமலை. இந்தியாவின் வடகிழக்கு பகுதியின் எல்லைப் பகுதியில் அமைந்திருக்கிறது இந்த பனிப்பிரதேசம். பனிமலைகளாக காட்சியளிக்கும் இமயமலை பல மர்மங்களையும் புதைத்து வைத்திருப்பதுதான் ஆச்சரியம். மரணமில்லாத சித்தர்கள், ராட்சச பனிமனிதன், வேற்றுகிரகவாசிகள் என புரியாத பல புதிர்களும் மர்மங்களும் நிறைந்து காணப்படுவதுதான் இந்த இமயமலை. இமயமலையில் மர்மங்கள் அடங்கியிருப்பது உண்மை என்றாலும் எந்த அளவிற்கு அவை நம்பக்கூடியவை என்பதுதான் மர்மமாகவே உள்ளது. புராணங்களில் சாவே இல்லாத அரக்கர்களையும் முனிவர்களை பற்றியும் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதுபோன்ற சித்தர்கள் கூட்டம் இன்னும் இமயமலையில் மனிதர்கள் போக முடியாத இடத்தில் வாழ்ந்து வருவதாக நம்பப்படுகிறது. உலகத்தின் விஞ்ஞான தொழில்நுட்பங்களால் கூட கண்டுபிடிக்க முடியாத மறையக்கூடிய இடமாகவும் இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்குகளிலும் அவர்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவும் அங்கு வாழும் சில அகோரிகளுக்கு மட்டுமே அவர்கள் காட்சி தருவதாகவும் நம்புகிறார்கள் இமயமலையை பற்றி அறிந்த சிலர். இது பற்றி அங்கே அடிக்கடி சென்று வரும் பஞ்சாபை சேர்ந்த ஒருவரிடம் கேட்டபொழுது அங்கே மரணமே இல்லாத சித்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் வாழ்வதாகவும் அவர்கள் கடவுள்களுடன் நேரடி தொடர்பில் இருப்பவர்கள் எனவும் கூறியிருக்கிறார். இதையெல்லாம் விட ஆச்சரியமான விஷயம் இமயமலையின் உச்சியில் வினோதமான உருவம் கொண்ட மனிதர்கள் சுற்றித் திரிகிறார்கள் என்பதுதான். இமயமலையின் வடகிழக்கு பகுதிகளில் ராட்சச பனிமனிதர்கள் சுற்றித் திரிவதாகவும் அவர்களின் உருவம் கரடியை ஒத்தது போல் இருப்பதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இருந்தே கூறி வருகிறார்கள் அந்த பகுதியில் வாழும் மக்கள். இவைகள் யாவும் நம்ப முடியாத வகையில் இருந்தாலும் சில இந்திய இராணுவ பாதுகாப்பு படையைச் சேர்ந்தவர்கள் நேரில் பார்த்ததாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். உடல் முழுவதும் பழுப்பு நிற முடிகளை கொண்ட அவற்றை எட்டி என்று அழைக்கிறார்கள். இது தவிர இமயமலையின் வடகிழக்கு பகுதிகளில் அபாரிமன்ஸ் என்று அழைக்கப்படும் மற்றொரு மர்ம உயிரினமும் வாழ்வதாக தெரிவிக்கிறார்கள். இதன் உடல் அமைப்பு மனிதனைப் போலவும் ஆனால் இடுப்புக்கு கீழ்ப்பகுதிகளில் தலைகீழாக அமைந்திருப்பதாகவும் பள்ளத்தாக்குகளில் மிருகங்களுடன் சேர்ந்து வாழ்வதாகவும் கூறுகிறார்கள் மலையின் அடிவாரத்தில் வாழும் மக்கள். ஆனால் இந்த ராட்சச பனிமனிதனை போன்று காட்சியளிக்கும் உருவமானது துருவ கரடி மற்றும் பழுப்பு நிற கரடிகளின் கூட்டுக்கலவையில் உருவாகியிருக்கலாம் என டிஎன்ஏ ஆய்வுகள் மூலம் தெரிவித்திருக்கிறார் பிரையன் சைக்ஸ் என்ற இங்கிலாந்தைச் சேர்ந்த ஜெனட்டிக் விஞ்ஞானி. இமயமலையின் மேற்கு பகுதியான லடாக் மற்றும் கிழக்கில் உள்ள பூட்டானிலிருந்து கிடைத்த அடையாளம் தெரியாத இரண்டு விலங்குகளின் முடிகளை கொண்டு நடத்திய டிஎன்ஏ ஆய்வில் இதனை உறுதிப்படுத்தியிருக்கிறார் அவர். மேலும் அவைகள் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஐரோப்பிய பனிப்பிரதேசங்களில் வாழ்ந்து அழிந்து போனதாக கருதப்படும் ஒரு வகை துருவக்கரடியின் டிஎன்ஏவுடன் ஒத்துப்போவதாகவும் தெரிவித்திருக்கிறார். இங்கிருக்கும் சில பிரபலங்கள் அமைதியை தேடி இமயமலைக்கு செல்வதாக கூறுவதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த அமைதியிலும் சில மர்மங்கள் ஒளிந்திருப்பதுதான் நாம் வாழும் இந்த அமானுஷ்ய உலகம். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamil ultimate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.